அற்புதமான உறவுகள் சுற்றுல இந்த செந்தமிழ் செல்லங்கள் மிக சிறப்பாக பேசியிருக்கிறாங்க. நிறைய உணர்வு பூர்வமான நெகிழ்ச்சியான தருணங்களை இந்த சுற்றுல நாம கடந்து வந்தோம். நிறைய கண்கள் நீர் கோர்த்து நின்றதை நாம பார்க்க முடிந்தது. இதயம் அன்பு கோர்த்து இருந்ததை நம்மால உணர முடிஞ்சது. இவ்வளவு அழகான ஒரு சுற்று, நிறைவான தமிழ், ஒரு நிறைவு பகுதியை நோக்கி நாம நகர்ந்திருக்கிற இந்த நேரத்துல உறவுகள் சுற்றுல எங்களோடு பயணித்த இரண்டு நடுவர்கள் அவங்க இதயத்தை தொட்ட உறவுகள் குறித்து பேசலாம் அப்படின்னு நினைக்கிறோம். முதல்ல எங்கள் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் பசுமை கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள் உறவுகள் சுற்றுல இந்த பிள்ளைகள் எப்படி பேசுனாங்க அப்படிங்கிறதையும் எங்களுக்கு பதிவு செய்யணும். அதோடு சேர்த்து உங்கள் இதயத்தை தொட்ட அந்த அன்பான உறவு குறித்த உங்களுடைய அந்த நினைவுகளையும் எங்களோடு பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறோம்.
இந்த உறவுகள் சுற்று வந்து இதுவரைக்கும் நான் கலந்து கொண்ட சுற்றுகளிலேயே ரொம்ப ஒரு மகத்தான சுற்றாக நான் பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கு வந்து அந்த ஜெயிக்கணும், நாம் நல்லா போட்டி போடணும் அப்படிங்கிற உணர்வை தாண்டி தங்களுடைய மனசில் இருக்கிற அந்த பாச உணர்வை எல்லா பிள்ளைகளும் அந்த கள்ளம் கபடம் இல்லாமல் களங்கம் இல்லாமல் பதிவு செஞ்சாங்க. அதை பார்க்கும்போது தான் எந்த அளவுக்கு நமக்கு வந்து மனிதர்களுக்கு வந்து மனிதர்கள் தேவை, அந்த உறவுகளுடைய அந்த துணை எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு என்பதை வந்து நன்கு புரிந்து கொள்ள முடிந்தது. எல்லா பிள்ளைகளுமே சூப்பராக பேசினாங்க, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. யாரை பற்றி பேசினாலும் ஏன் சூப்பர் அப்படின்னா, வழக்கமாக நாங்கள் வந்து நிறையா அளவுகோல்கள் வச்சுருப்போம். சொல்லாட்சி, அப்புறம் வந்து கற்பனை, அப்புறம் உடல் மொழி, அப்புறம் வந்து பேச்சு நடை, தனித்த இந்த மாதிரிலாம் நிறைய அளவுகோல்கள் வச்சு தான் மதிப்பெண்கள் போடுவோம். ஆனால் இன்றைக்கு அவற்றையெல்லாம் கடந்து எல்லோருமே, எல்லா குழந்தைகளுமே ஒரு அளவுகோல் தான் வச்சுருந்தாங்கன்னு நான் நினைக்கிறேன். நாம் உண்மையாக பேசணும், உணர்வு பூர்வமாக பேசணும். மதிப்பெண்கள் நல்லா வருது வரலைங்கிறது ரெண்டாம் பட்சம். ஏன்னா அந்த பிள்ளைகளுக்கு இருந்த பொறுப்புணர்வும் கொஞ்சம் வியக்க வைத்தது. நாம் ஒரு மேடைக்கு போகிறோம், நம்ம சிறப்பாக பண்ணிடணும், நிறைய மதிப்பெண்கள் வாங்கணும், அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறணும் என்பதெல்லாம் ஓகே. ஆனால் அந்த பிள்ளைகளுக்கு என்ன ஒரு பொறுப்புணர்வு இருந்ததுன்னா, நாம் இன்றைக்கு என்னுடைய தாய் மாமா பற்றி பேச போகிறேன்னா, தாத்தா பற்றி பேச போகிறேன்னா, அவங்களுக்கும் இந்த மேடையை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் அவங்களுக்கு மேலோங்கி இருந்தது. அந்த பகிர்வு மனப்பான்மை தான் இன்றைக்கு எல்லா பிள்ளைகளிடமும் ததும்பி வழிந்தது அப்படின்னு தான் நான் சொல்லணும். அந்த முறையில் இந்த சுற்று வந்து எனக்குமே அவங்களைப் போல ரொம்ப இதயத்துக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு சுற்றாக இருந்தது. அதனால் அந்த பிள்ளைகளுக்கும் அவங்க யாரை பற்றி பேசினாங்களோ அந்த உறவு முறைகளுக்கும் அவங்களுடைய அந்த அற்புதமான பந்தத்துக்கும் என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்கள். என்னுடைய வாழ்க்கையில் அப்படி பார்க்கும்போது நிறைய பேர் இருக்காங்க. அதற்கு வந்து இந்த ஒரு நாள் அல்லது இந்த ஐந்து நிமிடங்கள் எல்லாம் பத்தாது.
பாரதியார் பற்றி நான் சொல்ல தேவையில்லை, என்னுடைய எள்ளுப்பாட்டன். ஆனாலும் கூட எனக்கும் அவருக்கும் வந்து ஒரு உணர்வு பூர்வமான ஒரு கனெக்ட் இருக்கிறது. அதை வந்து பல முறை நான் உணர்ந்திருக்கேன். அது ரொம்ப தாமதமாக தான் என்னுடைய வாழ்க்கையில் உணர்ந்தேன். அது ஒரு தனி கதை, அது எப்போதும் தொடரும். ஏனென்றால் அவர் வந்து எனக்கு விட்டு சென்ற சொத்து ரொம்ப பெருசு. அந்த சொத்துக்கு பேர் தமிழ். அது வந்து ஒருபோதும் என்னை கைவிடாது, என்னை காப்பாற்றும் என்பது எனக்கு கொஞ்சம் மெதுவாகத்தான் புரிந்தது. அதையும் தாண்டி நிறைய உறவுகள் வந்து என்னை தாங்கி பிடிச்சிட்டு இருக்காங்க இது வரைக்குமே. என்னுடைய அம்மா, என்னுடைய அப்பா, என்னுடைய தங்கை, என்னுடைய தாய் மாமா, தாத்தா, என்னுடைய கசின்ஸு, பெரியம்மா, பெரியப்பா அப்படின்னு அதில் ஒரு பெரிய பட்டியல் இருக்குது. அதனால் எல்லோருக்குமே என்னை வந்து பொறுத்து கொண்ட, சகித்து கொண்ட, இன்னமும் அதை செய்து கொண்டிருக்கின்ற, என்னை தாங்கி கொண்டிருக்கின்ற, விட்டு கொடுக்காத என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தை, நண்பர்கள் எல்லாருக்குமே நான், என்னுடைய ஆசிரியர்கள், ஏன்னா எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். மற்றவங்களாம் தங்களுடைய குடும்பத்தில் இருந்த என்னை ரொம்ப பாதித்த உறவினர்களை பற்றி பேசினாங்க. ஆனால் கவினேஷ் வந்து கொஞ்சம் அவுட் ஆஃப் the box அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி யோசித்து ஆசிரியரை பற்றி பேசினான். சிலம்பம் கற்றுக் கொடுத்த அந்த ஆசானை வந்து அழைத்து கொண்டு வந்து கௌரவமும் செஞ்சான். அது ரொம்ப சிறப்புக்குரிய ஒன்று. ஏன்னா உறவு அப்படிங்கிறது அல்லது சகோதரத்துவம் அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ளே தான் எப்போதும் அமையணும்னு கட்டாயம் இல்லை. அதையும் தாண்டி அது வெளியில் கூட பூக்கலாம். அப்படியும் ஒரு நிகழ்ச்சியான பதிவாக இந்த நிகழ்ச்சியை நான் பார்க்குறேன். ரொம்ப ரசித்து எப்போதும் போல ஒரு ரசிகனாக, நடுவனாக இருக்கிறது அப்புறம்தான், ரசிகனாக எல்லா குழந்தைகளுடைய பேச்சையும் கேட்டு அந்த தமிழில் அப்படியே மூழ்கி அது ரொம்ப சிறப்பாக இன்னைக்கு திருப்திகரமாக எனக்கு அமைந்தது. குழந்தைகளுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, இதே போன்ற தீவிரத்தோட, அந்த விடாமுயற்சியோட, அந்த உழைப்போட நீங்கள் தொடர்ந்து நடை போடணும். ஏற்கனவே சொன்னது தான், திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்களுக்கே தெரியும். நான் கோடிட்ட இடங்களை விட்டால் நீங்களே நிரப்பிப்பீங்க. அதே தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் அளவுகோல்கள் கடுமையாக இருக்கும். இன்னும் ஒரு சில சுற்றுகள் தான் நமக்கு மீதம் இருக்குது. நம்ம இறுதி பகுதியை நோக்கி போயிட்டுருக்கோம். அதனால் அதையும் மனதில் வைத்துக்கொண்டு இதே போல் இதே உற்சாகத்தோட ஊக்கத்தோட பயணம் பண்ணுங்க. வாழ்த்துக்கள்.
எங்கள் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள் உறவுகள் சுற்று குறித்தும் இதயத்தை தொட்ட உங்கள் அன்பான உறவு குறித்தும் எங்களோடு பகிர்ந்து கொள்ள அழைக்கிறோம்.
மன்னன்னு ஒரு படம் வந்தது, ரஜினி சாருடைய படம். இப்போ ரெக்கார்டிங் தியேட்டரில் போனோன்னே அந்த பாட்டு பாடி முடித்தோன்னே இளையராஜா சார் எழுதியிருக்காரு, எழுதின வாடி எழுதியிருக்காரு, பாடின இயேசுதாஸ் எழுதாரு. சொன்ன ஒரே வார்த்தை, அம்மாங்கிறது எல்லாத்துக்கும் ஒன்று தான், ஆனாலும் என்னமோ கஷ்டமாக இருக்குன்னு. எத்தனை வருஷம் கழித்து இரவில் கேட்டாலும் இருக்கிறவங்க அம்மாவை நினச்சிப்பாங்க, இல்லாதவங்க அம்மாவுடைய நினைவுகளை நினச்சிப்பாங்க. அதுக்கு பல கோடி தேவைப்பட்டுச்சு. ஆனால் இந்த பிள்ளைங்க அம்மாங்கிறத அஞ்சு நிமிஷத்தில் கண்ணில் கொண்டு வந்து காமிச்சிட்டாங்க.
அப்பா அப்படிங்கிற கேரக்டர் எனக்கு படம் பேர் நினைவில்லை. ராஜ்கிரண் நடித்த ஒரு படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் ப்ரெஸ் வச்சுருப்பார், விடிஞ்சா தீபாவளி. அதை விட அவமானப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனாலும் தான் பிள்ளைங்க புது துணி போட்டுக்கணும்னு நினைப்பார். அதுதான் அப்பா கேரக்டர். இன்னும் நூறு வருஷம் கழித்து பாசமலரை தனியாக ராத்திரி பார்த்தா கைவீசமாக கைவீச பார்த்து அழுலைன்னா அவன் மனுஷன் இல்லைங்கிறது தான் என்னுடைய அது இயல்பாக அண்ணன் தங்கை பாசம். ஒரு கிழக்கு சீமையில் பார்க்கும்போது அவன் மானூத்து மந்தையிலேன்னு அப்படி சுற்றி அப்படி அந்த வண்டி கிளம்பும்போது நம்மளே சீர்கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அது தமிழ் சமூகம் நம் மண்ணோடு பின்னி பிணைந்த விஷயம். சொல்ல மறந்த கதைன்னு ஒரு படத்தில் இவன் வந்து வீட்டுக்கு மாப்பிள்ளை ஆகியிருப்பாப்புல, தம்பி பார்க்க வருவான். பேசிக்கிட்டே சாப்பாடு அப்படியே இது பண்ணிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு காலில் இருக்க செருப்பை கழட்டி புது செருப்பை போட்டு பழைய செருப்பை அண்ணன் போட்டு போயிடுவாப்புல. ஆனால் அந்த காட்சியெல்லாம் இப்போ நம்ம இந்த சுற்றுல பார்க்க முடிஞ்சது. இந்த பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க, அந்த பிஞ்சு மனம் மாறாத அண்ணன் தம்பி வந்து கண்டிப்பாக ஒரு காலத்தில் அவங்க ஃப்ளைட்டு ஓட்டிடுவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. யாருன்னு விட முடியும். இது எல்லாத்தையும் தாண்டி எத்தனை பேருக்கு வாழ்க்கையில் செதஞ்சு மனம் உடைச்சு நசுங்கி பீங்கான் பாத்திரம் மாதிரி கீழே விழும்போது அதையும் ஒட்ட வைக்க முடியும்னு ஒருத்தனால முடியும்னா அது ஆசான் தான். அந்த ஆசானை பற்றியும் ஒரு புள்ள பேசி எல்லா உறவுகளையும் இணைச்சிட்டாங்க. சரி, இதில் மனம் தொட்ட உறவு அப்படின்னா எல்லாருமே சொல்கிறதா, எங்கள் அம்மா கஷ்டப்படாட்டினா எல்லா அம்மா உலகத்தில் எந்த தாயும் தகப்பனும் தான் புள்ள கெட்டு போகணுன்னு நினைக்க மாட்டான். நாங்களெல்லாம் உண்மையிலேயே சொல்கிறேன், என்னை பொறுத்தவரை நான் ரொம்ப கர்வத்தோடும் கௌரவத்தோடும் சொல்கின்றேன், இந்த நிகழ்ச்சிக்கு மதிப்பீட்டாளராக இருப்பதை விட இவர்களில் ஒருவராக நான் பயணிப்பதில் கடந்த இரண்டு ஆண்டு காலமாக பெருமைப்படுகின்றேன். எனக்கு கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது. இன்னும் இன்னும் பத்து வருஷத்தில் இந்த பிள்ளைங்களுக்கு சார் தேதி கொடுக்க முடியல, இன்றைக்கி ஸ்கூல் ஆனுவல் டேங்கிறான், அப்புறம் ரோட்ரிங்கிறான், லைன்ஸுங்கிறான், கும்பாபிஷேகங்கிறான், ஃபாரின்ங்கிறான்னு பரபரப்பாக இருப்பாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்றைக்குமே நம்பிக்கை காற்றை சுவாசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இந்த உறவு சுற்று வெறும் உறவுகள் சுற்றாக இல்லாமல் என் அருமை சகோதரர் சொன்னது போல உணர்வுகளும் கலந்த சுற்றாக இருந்தது. அதற்கு வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போன்ற ஒரு நல்ல சுற்றில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய ராகவேந்திரனோடு கூடிய மணிகண்டன்.
இந்த அற்புதமான உறவுகள் சுற்று அது உணர்வுகளுடன் கூடிய உறவுகள் சுற்றாக மலர்ந்திருக்கிறது. இந்த சுற்றுல பதினான்கு செந்தமிழ் செல்லங்கள் தங்கள் உறவுகளை இங்கே பிரசவித்திருக்கிறார்கள். அந்த பதினான்கு செந்தமிழ் செல்லங்களிலிருந்து சிறந்த சில போட்டியாளர்களுக்கு ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா வழங்குகிற சிறப்பு பரிசை வழங்குவதற்காக நடுவர்களை வாஞ்சையோடு மேடைக்கு அழைக்கிறேன். பலத்த கைத்தட்டல்களோடு வாங்க.
இந்த உறவுகள் சுற்றுல ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா வழங்குகிற அந்த சிறப்பு பரிசை வாங்க இருக்கிற அந்த போட்டியாளர்கள் யார் யார்?
இந்த உறவுகள் சுற்றுல எல்லா குழந்தைகளும் வந்து ஏற்கனவே சொன்னது போல உளப்பூர்வமாக, உண்மையாக, உருக்கமாக தங்களுக்கு பிடித்த உறவு முறைகள் பற்றி சொன்னாங்க. அந்த பதினான்கு போட்டியாளர்களில் நான்கு பேரை நாங்கள் வந்து சிறப்பு போட்டியாளர்களாக தேர்வு செஞ்சுருக்கோம். இந்த நான்கு பேருக்கு இப்போது நாங்கள் சிறப்பு பரிசு கொடுத்து கௌரவிக்க இருக்கிறோம். முதலாவதாக பரிசு பெற போகும் அந்த செந்தமிழ் செல்லம் கவினேஷ். அடுத்து இரண்டாவதாக, இரண்டாவதுன்னு இல்லை, சிறப்பு பரிசு பெறும் இரண்டாவது போட்டியாளர் தம்பி தளிர் மதியன். அடுத்து சிறப்பு பரிசு பெறும் அந்த செந்தமிழ் செல்லம் ஜாக்ஷிகா. நிறைவாக அந்த சிறப்பு பரிசுக்கு தகுதி பெறும் அந்த போட்டியாளர் யோகேஸ்வரி.